ஒரு பங்கு தந்தை மறையுரையிலே நற்செய்தி அறிவிப்பு பணிக்கு உங்கள் பிள்ளைகளை அனுப்புங்கள் என்பதை பற்றி அதை தலைப்பாக இருந்தது மறைபரப்பு ஞாயிறு. திருப்பலி முடிந்தவுடனே ஒரு பணக்காரர் வந்து பங்கு தந்தையை சந்திக்கின்றார். ஐயா, நற்செய்தி அறிவிப்பு பணிக்கு பணமாக அனுப்பிடவா இல்லை காசோலையாக அனுப்பவா அப்படின்னு சொல்லி கேட்டார். அப்போ பங்கு தந்தை சொன்னார், நற்செய்தி பணிக்கு பணமோ காசோலையோ தேவையில்லை. யார் தேவை? நீங்கள் தான் தேவை, மனுஷர்கள் தான் தேவை. எனவே உங்கள் பிள்ளையை தான் நீங்கள் அனுப்பணும். எதற்காக? கடவுள் தன் ஒரே பேரான மகனையே இந்த உலகத்திற்கு அனுப்பினார். யோவான் நற்செய்தி மூன்றாம் அதிகாரம் பதினாறு.
தம் ஒரே மகன் மீது நம்பிக்கை கொள்ளும் எவரும் அழியாமல் நிலைவாழ்வு பெறும் பொருட்டு அந்த மகனையே அளிக்கும் அளவுக்கு கடவுள் உலகின் மேல் அன்பு கூர்ந்தார்.
அப்போ கடவுள், தந்தை கடவுள் தன்னுடைய ஒரே பிள்ளையை அனுப்பி வைக்கிறார். அப்போ ஆண்டவர் உங்கள் ஒரே பிள்ளையை அனுப்பி வைக்கணும்னு கேட்கல. ரெண்டு பிள்ளை இருந்தால் ஒன்று, மூணு பிள்ளை இருந்தால் ஒன்று, நாலு பிள்ளை இருந்தால் ஒன்று அப்படிங்கிற மாதிரி கேட்குறார். அப்போ அன்புக்குரியவர்களே, இன்று ஆண்டின் பொது காலத்தில் பதினைந்தாம் ஞாயிறு வழிபாட்டில் இருக்கிறோம். அழைப்பு, அனுப்பப்படல், சீடத்துவத்தின் சலுகை இவைகளை பற்றி நம்ம இன்றைய வாசகங்கள் சிந்திக்க நமக்கு அழைப்பு விடுக்கிறது. இன்றைய நற்செய்தி வாசகம் மார்க் ஆறாம் அதிகாரம் ஏழிலிருந்து பதிமூன்று வரை நாம் வாசிக்க கேட்டோம். ஆண்டவர் தாம் அழைத்த சீடர்களை தனது பணிக்காக அனுப்புகிறார். பாருங்கள், என்னென்ன செய்ய வேண்டும், எது எது செய்யக்கூடாது, எதெல்லாம் எடுத்துகிட்டு போகணும், எதெல்லாம் எடுத்துகிட்டு போகக்கூடாது அப்படிங்கிறத தெளிவாக அவர் சொல்லுகிறார். அதே போல் பணி செய்யும் பொழுது எதிர்ப்புகள் வந்தால் என்ன செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக இந்த பகுதியிலே நாம் பார்க்கலாம். மார்க் நற்செய்தி மூன்றாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்தில் இயேசு பன்னிருவரை தேர்ந்தெடுக்கிறார். தேர்ந்தெடுத்து தம்மோடு இருக்கவும் நற்செய்தி பறைசாற்ற அனுப்பப்படவும் நோய் நொடிகளை சுகப்படுத்துவதற்கும் அவர்களை தேர்ந்தெடுத்தார் என்று நாம் வாசிக்கின்றோம். சரி, இன்னைக்கு முதல் வாசகத்துக்கு வருவோம். ஆமோஸ் ஏழாம் அதிகாரம் பன்னிரெண்டிலிருந்து பதினைந்து வரை நாம் வாசிக்க கேட்டோம். அதிலே இறைவாக்கினர் ஆமோஸ் வடநாட்டிற்கு இறைவாக்குரைக்கு செல்கிறார். அவர் தென்னாட்டை சார்ந்த ஒரு இறைவாக்கினர் ஆமோஸ். தென்னாட்டிலேருந்து வடநாட்டுக்கு போறார். என்ன இது வடநாடு தென்னாடு? அப்போ இஸ்ரேல் நாடு ஒரே நாடாக இருந்தது, எப்படி ரெண்டாக பிரிந்தது?
சாலமோன் அரசன் காலம் வரை இஸ்ரேல் நாடு ஒரே நாடாக இருந்தது. அதன் பிறகு வடநாடு தென்னாடு என்று இரண்டாக உடைந்தது. வடநாடு சமாரியாவை தலைநகராக கொண்டது, தென்னாடு யூதேயாவை தலைநகராக கொண்டது. வடநாடு தாவீது அரசனுடைய நேரடி வழிமரபிலே வராதவர்கள் ஆட்சி செய்தார்கள் அரசர்களாக. தென்னாட்டிலே தாவீது அரசனுடைய தனிப்பெரும் வழிமரபிலே வந்தவர்கள் மற்றும் உடன்படிக்கை பணியாளர்கள் என்று அழைக்கப்பட்டவர்கள் ஆட்சி செய்தார்கள், அரசர்களாக இருந்தார்கள். வடநாட்டிலே பெத்தேல் வழிபாட்டு தலங்களினுடைய மையமாக மாறியது. வடநாட்டிலே நிறைய வழிபாட்டு தலங்கள் இருக்கிறது, ஆனால் பெத்தேல் தான் மையம். அதே போல தென்னாட்டிலே வழிபாட்டு தலங்களினுடைய மையம் எது? எருசலேம். எருசலேம். இப்படி வடநாடு தென்னாடு தனி ஆட்சி உரிமை பெற்று தனி வழிபாடு எல்லாம் இருந்தது. சரி, இது பிரிவதற்கு காரணம் என்ன? இஸ்ரேல் நாடு ஒன்றாக இருந்து ரெண்டாக உடைகிறது காரணம் என்ன? சிலை வழிபாடு. அருமையாக சொன்னாங்க, வேற்று தெய்வ வழிபாடு. அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம், வேற்று தெய்வ வழிபாடு. அப்ப யாவே இறைவனை இஸ்ரேல் மக்களை காத்து வழிநடத்தி பராமரித்து எகிப்திலே அடிமைகளாக இருந்து கானான் நாட்டிலே குடியமர்த்தி இடம் கொடுத்து அவங்களுக்கு தொழிலை கொடுத்து குடியமர்த்திய அந்த யாவே இறைவனை மறந்து பாகால் தெய்வத்தை வழிபட்டார்கள், வேற்று தெய்வத்தை வழிபட்டார்கள். அதற்கு அரசர்களும் உடந்தையாக இருந்தார்கள். அப்போ வேற்று தெய்வம் வேற்று கலாச்சாரத்தை அவர்கள் பின்பற்றினார்கள். அப்ப இதுதான் முதல் காரணம். அத்தோடு இந்த காரணத்தை ஒட்டி வரக்கூடிய இரண்டாவது காரணம் சமாரியர்கள். இந்த சமாரியர்கள் இந்த பாபிலோன் நாடு கடத்தப்படும் பொழுது இந்த புற இனத்து மக்கள், பிற இனத்து மக்கள், மற்ற பகுதியில் உள்ள மக்கள் திருமணம் செய்து கொண்டார்கள். அப்போ கலப்பு ரத்தம். அப்போ யூதர்களுக்கு தனிப்பெரும் அந்த தூய நிலை என்பது ரொம்ப முக்கியம். அப்போ சமாரியர்கள் கலப்பு ரத்தம் உடையவர்கள். அப்போ அவங்க வடநாட்டு பகுதியில் குடியேற ஆரம்பித்தார்கள். அப்போ அது ஒரு காரணமாக அது இருந்தது. அப்போ சமாரியர்கள் அப்படி இருக்கும் பொழுது இவர்கள் கலப்பினத்து மக்கள், இவர்கள் வேற்று தெய்வத்தை வழிபடக்கூடியவர்கள். அப்போ வேற்று தெய்வத்தை வழிபட்டு வேற்று நாட்டிலிருந்து வரக்கூடிய பெண்களையும் இவர்கள் மணந்து கொண்டார்கள். அப்போ இதெல்லாம் ஒன்றாக வருது. அப்போது அதனால அது ஒரு காரணம். இப்படி இரண்டு நாடும் வடநாடு தென்னாடு என்று உடைந்தது. சரி, இப்போ ஆமோஸ் இறைவாக்கினர் தென்னாட்டை சார்ந்தவர்.
அவர் வடநாட்டிற்கு இறைவாக்குரைப்பதற்காக ஆண்டவரால் அனுப்பப்படுகிறார். சரிதானே? ஆனால் அங்கு என்ன நடக்கிறது? அமட்சியா என்கின்ற குரு, அவர் அரசர் யாருக்கு? யெரொபெயாமுக்கு முக்கிய ஒரு துணையாக அவர் இருந்திருந்தார், ஆலோசகராக இருந்தார். சரி, வாசிங்க ஆமோஸ் ஏழு பனிரெண்டு.
அமட்சியா ஆமோஸை பார்த்து, காட்சி காண்பவனே, இங்கிருந்து போய்விடு.
காட்சி காண்பவனை இங்கிருந்து போய்விடு. காட்சி காண்பவர் இதே இது அப்படி வாங்க. ஆமோஸ் ஏழாம் அதிகாரம், அதை மேலே ஹெட்டிங்க வாசிங்க. என்னென்ன காட்சிகள்?
வெட்டுக்கிளிகளின் காட்சி, நெருப்பின் காட்சி, தூக்குநூல் குண்டின் காட்சி.
வெட்டுக்கிளிகளின் காட்சி, நெருப்பு, ஆ தூக்கு நூல் குண்டின் காட்சி. அப்ப இந்த காட்சிகளை கண்டு அவர் சொல்றார். அதனால என்ன காட்சி காண்பவனே வெளியே போ. ஆ அடுத்து
யூதாவின் நாட்டுக்கு ஓடிவிடு,
யூதாவின் நாட்டுக்கு ஓடிப்போ, தென்னாட்டுக்கு ஓடிப்போ, நீ எங்க வர எங்க நாட்டுக்கு? ஆ
அங்கே போய் இறைவாக்கு உரைத்து உன் பிழைப்பை தேடிக்கொள்.
அங்க போய் இறைவா குறைத்து உன் பிழைப்பை தேடிக்கொள் அப்படின்னு சொல்லி விரட்டப்படுகிறார். சரி, இப்படி ஆமோஸ் விரட்டப்படுவதற்கு காரணம் என்ன? ரெண்டு காரணம் இருக்கிறது. ஒன்று, வடநாட்டினுடைய தலைமையகம் பெத்தேல். அப்ப வடநாடு பெத்தேல் வேற்று தெய்வ வழிபாடு. அப்போ பெத்தேல் வேற்று தெய்வ வழிபாடு எல்லாம் அழிக்கப்படும் என்று ஆமோஸ் இறைவாக்கு உரைக்கிறார். ஆமோஸ் ஐந்து ஐந்து.
பெத்தேலை தேடாதீர்கள்,
பெத்தேலை தேடாதீர்கள்.
கில்காலில் கால் எடுத்து வைக்காதீர்கள்.
கில்கால் வந்து இன்னொரு வடநாட்டில் இன்னொரு வழிபாடு, அங்கெல்லாம் போகாதீங்க.
பெயெர்செபாவுக்கு கடந்து போக வேண்டாம்.
ம்
ஏனெனில் கில்கால் உண்மையாகவே நாடு கடத்தப்படும், பெத்தேல் பாழாக்கப்படும்.
ம் பெத்தேல் பாழாக்கப்படும், பெத்தேல் பாழாக்கப்படும். அப்போ அழிக்கப்படும். அப்படி இப்போ நம்ம வழிபாட்டு தலம் என்ன, அது அழிக்கப்படும் அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும்? இப்போ நம்ம ஊரில் வழிபாட்டு தலம் இது, கோயில் அழிக்கப்படும், இந்த வழிபாடே செய்ய முடியாது அப்படின்னா எப்படி இருக்கும் கோபம் என்ன? அப்போது அது வந்து ஒரு கிளர்ச்சியை உண்டு பண்ணும். அது எல்லாருக்குமே உள்ளது தான். ஒரு ஊரில் உள்ள வழிபாட்டு தலம் அழிக்கப்படும் அப்படின்னா என்ன ஆகும்? மக்கள் கொதிச்சிருவாங்க, கொந்தளிப்பாங்க. அப்போது அது ஒரு காரணம். ரெண்டாவது காரணம், வேற்று தெய்வ வழிபாட்டை ஊக்கப்படுத்திய அரசர் யாரு? யெரொபெயாம். யெரொபெயாம் அவன் கொல்லப்படுவான் அப்படின்ட்டு இறைவாக்கு உரைச்சிட்டார். வாசிங்க ஆமோஸ் ஏழு பதினொன்று.
அவன் சொல்வது எல்லாம் இந்த நாட்டால் தாங்க முடியவில்லை. ஏனெனில் யெரொபெயாம் வாளால் மடிவான், அவனது நாட்டை விட்டு இஸ்ரேல் அடிமையாய் கொண்டு போகப்படும் என்று ஆமோஸ் சொல்லுகின்றான்.
ம் ஆமோஸ் சொல்லுகின்றார், இறைவாக்கு உரைச்சிட்டார். அவர் கொல்லப்படுவான், மற்ற அவங்க நாட்டில் உள்ள எல்லாருமே அடிமைகளாக தென்னாட்டிற்கு யூதா நாட்டிற்கு கொண்டு போவாங்க. அப்போ எப்படி இருக்கும்? அரசரும் கொல்லப்படுவார் அப்படின்ட்டு இறைவாக்கு உரைக்கிறார். அப்போ இது ஆத்திரத்தை உருவாக்கியது, கொந்தளிப்பை உருவாக்கியது. எனவே ஆமோஸை பார்த்து, ஓ நாட்டுக்கு போ, தென்னாட்டுக்கு, என்ன வந்து இங்கே வந்து அதிகாரம் பண்ணிட்டு இருக்கிற, என்ன இறைவாக்கு உரைக்க என்று அவர் விரட்டப்பட்டார். இன்னைக்கு ரெண்டாம் வாசகத்திற்கு வாருங்கள். ரெண்டாம் வாசகம் பவுலடியார் எபேசியருக்கு எழுதிய திருமுகத்திலே நாம் வாசிக்க கேட்டோம். ஒன்றாம் அதிகாரத்திலே நாம் வாசிக்க கேட்டோம்.
சீடத்துவத்தின் சலுகை அப்படிங்கிறத பற்றி பவுலடியார் அருமையாக சொல்றார். ஒரு ஆஃபர் கொடுக்க போறார் கடவுள். ஒரு ஆஃபர் கொடுக்க போறார் கடவுள். யாருக்கு? உங்களுக்கு தான். சீடத்துவத்தின் சலுகை. அதான் நாம எல்லாரையும் தான் ஆண்டவர் அழைச்சிருக்கிறார், அதனால உங்களுக்கு ஒரு ஆஃபர். சரி, இப்போ நாம ஆஃபர் கொடுக்குறாங்க, சலுகை விலை என்ன, ஆடி தள்ளுபடி நடக்குது அப்படிதானே, விலை மலிவாக குறைச்சி கொடுக்குறாங்க ஆஃபர். அப்போ எல்லாம் கூட்டம் முண்டி அடிச்சுட்டு போகிறோம் அப்படிதானே, வாங்குகிறோம், அதை பெற்றுக்கொள்கிறோம். அதே போல் நமக்கு இன்றைக்கி பாருங்கள், இணையதளங்களில் ஆன்லைன் ஷாப்பிங் என்ன இணையதள விற்பனைகள் அதிலெல்லாம் பார்க்கும் பொழுது நிறைய உங்களுக்கு தள்ளுபடி, சலுகை விலை அப்படிங்கும்போது நாம் அதை வாங்குகிறோம் அப்படிதானே. அப்போது அதை விட ஆண்டவர் சலுகை கொடுக்க போகிறார், ஆஃபர் கொடுக்க போகிறார். அவர் தான் உங்களை அழைச்சிருக்கிறாரு, அவருடைய நற்செய்தி பணியை செய்ய அழைக்கப்பட்டிருக்கிறார். அவர் கொடுக்குற ஆஃபர் என்ன அப்படிங்கிறத பவுலடியார் இன்னைக்கு ரெண்டாம் வாசம் சொல்கிறார், என்னன்னு பார்ப்போம். முதலாவதாக எபேசியர் ஒன்று மூன்றாவது வசனம்.
நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் தந்தையும் கடவுளுமானவர் போற்றி. அவர் விண்ணகம் சார்ந்த ஆவிக்குரிய ஆசி அனைத்தையும்
விண்ணகம் சார்ந்த ஆவிக்குரிய ஆசி அனைத்தையும்
கிறிஸ்து வழியாக நமக்கு பொழிந்துள்ளார்.
கிறிஸ்து வழியாக நமக்கு பொழிந்துள்ளார். பார்த்தீங்களா? இதை விட என்ன வேணும்? ஆவிக்குரிய ஆசீர்வாதம். அது விண்ணகத்திலிருந்து வரக்கூடிய ஆசீர்வாதம்னா நம்ம எவ்வளோ கொடுத்து வச்சிருக்கணும். சரி, அதான் முதல் ஆஃபர். ரெண்டாவது ஆஃபர் எபேசியர் ஒன்று நான்கு ஐந்து.
நாம் தூயோராகவும் மாசற்றோராகவும் தம் திருமுன் விளங்கும்படி உலகம் தோன்றுவதற்கு முன்பே கடவுள் நம்மை கிறிஸ்து வழியாக தேர்ந்தெடுத்தார்.
ம் ம் ஆ, நம்ம தூயோராக மாசற்றாக இருக்கும்படி உலகம் தோன்றுவதற்கு முன்பே கடவுள் நம்மை தேர்ந்தெடுத்தார். அப்போ யாரை தேர்ந்தெடுத்தாரு? குருக்கள் கன்னியர்களை மட்டுமா? இல்லை, நம் எல்லோரையும், உங்கள் எல்லோரையும் அவரது பணிக்காக தேர்ந்தெடுத்திருக்கிறார். எப்போ? இப்பமா? உலகம் தோன்றுவதற்கு முன்னக்கூட்டியே உங்களை தேர்ந்தெடுத்திருக்கிறார். அப்போ இதான் ரெண்டாவது ஆஃபர். இது எவ்வளோ பெரியது! அப்போ தேர்ந்தெடுத்து அவர் எப்படி, எதனால? தொடர்ந்து வாசிங்க.
அவர் நம்மை இயேசு கிறிஸ்துவின் மூலம் தமக்கு சொந்தமான பிள்ளைகளாக்கிக் கொள்ள அன்பினால் முன்குறித்து வைத்தார்.
ஆ வைத்தார். சொந்தமான பிள்ளைகளாகி கொள்ளுமாறு அன்பினால் முன்குறித்து வைத்தார். அப்ப அன்பினால் அவர் நம்மை தேர்ந்தெடுக்கிறார், நமது சொந்த பிள்ளையாக மாற்றுறார். ஆஃபரை பாருங்க எப்படி, இதை விட வேற என்ன வேணும்? இன்னைக்கு எனக்கு அப்பா இல்லை, அம்மா இல்லை, எனக்கு சொந்தம் இல்லை, பந்தம் இல்லை, எனக்கு சொந்தம்னு சொல்லிக்கிறதுக்கு யாருமே இல்லை அப்படின்லாம் இன்னைக்கு நிறைய பேர் புலம்புறாங்க பாருங்க. சொந்தமென்று சொல்லிக்கொள்ள உம்மை விட யாரும் இல்லை. அப்ப ஆண்டவர் தான் நமக்கு முழுமையான சொந்தம், உரிமை சொத்தாக அவர் நமக்கு இருக்கிறார். எவ்வளவு பெரிய ஆஃபர் பார்த்தீங்களா? இந்த சொந்தங்கள் நம்மை விட்டு பிரியலாம், நமது பெற்றோர்கள் நம்மை விட்டு பிரியலாம், நண்பர்கள் பிரியலாம், உடன் பிறந்தவர்கள் பிரியலாம். ஆனால் உண்மையான சொந்தம் ஆண்டவர் இயேசு. அவர் அன்னைக்கு கொடுக்கிறார் ஆஃபர், சலுகை, போதும், வெரி குட். அப்ப அன்புனால் அத்தகைய ஒரு அன்பு. கொலோசியர் மூன்று பனிரெண்டு,
நீங்கள் கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்டவர்கள்,
நீங்கள் கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்டவர்கள். அப்ப நம்ம எல்லாருமே கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்டவர்கள். ஆ.
அவரது அன்பிற்குரிய இறைமக்கள்.
அவர் அன்புக்குரிய இறை மக்கள். இதை விட வேற என்ன வேணும்? ஆஃபர். சரி, அப்போ நாம கடவுளால் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறோம். அப்ப நாம பெரிய உயர்ந்தவர்களா, நம்ம மேலானவர்களா? ஒன்று கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு.
சகோதர சகோதரிகளே, நீங்கள் அழைக்கப்பட்ட நிலையை எண்ணி பாருங்கள்.
அப்ப ஆண்டவர் நம்ம அழைச்சிருக்கிறாரு, தேர்ந்தெடுத்திருக்கிறாரு. அந்த நிலை எண்ணி பாருங்க.
மனித கணிப்பின்படி உங்களுள் ஞானிகள் எத்தனை பேர்? வலியோர் எத்தனை பேர்? உயர்குடிமக்கள் எத்தனை பேர்? ஆனால் கடவுள் ஞானிகளை வெட்கப்படுத்த மடமை என உலகம் கருதுவற்றை தேர்ந்து கொண்டார். அவ்வாறே வலியோரை வெட்கப்படுத்த வலுவற்றவை என உலகம் கருதுவற்றை தேர்ந்து கொண்டார்.
பார்த்தீங்களா? அப்போ நம்மை தேர்ந்தெடுத்திருக்கிறாருன்னா எதற்காக தேர்ந்தெடுத்திருக்கிறார்? நாம பெரிய பெரிய ஞானிகள் என்பதற்காக அல்ல, நாம் வலிமையுடையவர்கள் என்பதற்காக அல்ல, நாம உயர்குடிமக்கள் என்பதற்காக அல்ல, நாம சாதாரணமானவர்கள் தான். சரிங்களா? அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுதான் இன்னைக்கு முதல் வாசகத்தில் நாம பார்த்தோம். ஆமோஸ் யாரு? சாதாரண ஆடு மாடு மேய்ப்பவர், சாதாரண காட்டு அத்திமர தோட்டக்காரர், தோட்ட வேலை செய்கிறவர். அவர் ஆண்டவருடைய இறைவாக்கு பணி. அப்போ தகுதி அற்றவர்களை அழைத்து தகுதி உடையவர்களாக மாற்றுகிறார். அப்போ நாம எல்லாருமே கடவுளால் அழைக்கப்பட்டவர். அப்போ இவ்வளோ பெரிய ஆஃபரை பாருங்க. அப்போ கடவுள் நம்மை தேர்ந்தெடுத்து நம்மை அன்பு செய்து நம்மை சொந்த பிள்ளைகளாக அவர் மாற்றுகிறார். சரி, மூன்றாவது ஆஃபர், அருளை பொழிகிறார். எபேசியர் ஒன்று ஆறு ஆறு அஞ்சு.
இதுவே அவரது விருப்பம், இதுவே அவரது திருவுளம்.
ஆ ம்
இவ்வாறு தம் அன்பார்ந்த மகன் வழியாக நம்மீது ஒப்புயர்வற்ற அருளை பொழிந்தருளியதால்
தம் அன்பார்ந்த மகன் வழியாக தம் ஒப்புயர்வற்ற அருளை பொழிந்தருளியதால் புகழை நாம் பாடுகிறோம்.
பொழிந்தருளியதால் அவரது புகழை பாடுகிறோம்.
அப்போ அவர் அருளை அவர் பொழிகிறார். அப்போ இதை விட வேற ஒப்புயர்வற்ற அருளை பொழிகிறார் ஆண்டவருடைய அருள். லூக்கா நற்செய்தி ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி எட்டுல வாசிக்கிறோம். அருள் நிறைந்தவளே வாழ்க, ஆண்டவர் உடனே. அப்ப அந்த அன்னை மரியாளுக்கு கொடுக்கப்பட்ட அருள் தேர்ந்தெடுத்து அன்பு செய்து உரிமை சொத்தான மக்களை நமக்கும் அந்த அருளை பொழிகிறார். இதை விட வேற என்ன வேணும்? ஆவிக்குரிய அருளை பொழிகிறார், ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தை கொடுக்கிறார். எவ்வளவு பெரிய ஆஃபர் பாருங்க, சலுகை. சரி, அடுத்து நான்காவது சலுகை, எஸ் எபேசியர் ஒன்றாம் அதிகாரம் ஏழாவது வசனம்.
கிறிஸ்து இரத்தம் சிந்தி தம் அருள் வளத்திற்கு ஏற்ப நமக்கு மீட்பு அளித்துள்ளார். இம்மீட்பால் குற்றங்களிலிருந்து நாம் மன்னிப்பு பெறுகிறோம்.
குற்றங்களிலிருந்து மன்னிப்பு பெறுகிறோம். அதான் அடுத்த ஒரு பெரிய சலுகை. நாம செய்த பாவங்களிலிருந்து மன்னிப்பு பெறுகிறோம். இதை விட வேற என்ன வேணும்? ஆண்டவர் தயாராக இருக்கிறார். நம்ம பாவத்தை மன்னிக்கிறதுக்கு தயாராக. நாம் அடுத்தவங்க பாவத்தை மன்னிக்கிறோமோ மன்னிக்கலையோ, அடுத்தவங்க பாவத்தை மன்னிக்கிறதுக்கு நாம கஷ்டப்படுறோம். ஆனால் ஆண்டவர் தமது சொந்த பிள்ளையாக கருதி நமது குற்றத்திலிருந்து எவ்வளவு பெரிய நீ குற்றம் செய்தாலும் உன்னை விடுவிக்கிறார் பாருங்க. அப்போ இவ்வளவு பெரிய சலுகை. ஐந்தாவது, அவருடைய திருவுளத்தின் மறைபொருளை வெளிப்படுத்துகிறார். எட்டாவது வசனம், எபேசியர் ஒன்று எட்டு.
அந்த அருளை அவர் நம்மில் பெருக செய்து அனைத்து ஞானத்தையும் அறிவுத்திறனையும் தந்துள்ளார். அவர் தமது திருவுளத்தை மறைபொருள் நமக்கு தெரியப்படுத்தியுள்ளார்.
அவர் தமது திருவுளத்தின் மறைபொருளை, அவருடைய விருப்பம், அவருடைய திட்டம் என்ன, அது மறைபொருள். ஆனா கடவுளுடைய திட்டத்தை கூட, அந்த மறைபொருளை கூட நமக்கு வெளிப்படுத்துறார் பாருங்க. இது எவ்வளவு பெரிய நமக்கு பேறு பெற்றவர்கள், எவ்வளவு பெரிய மேன்மை, இதை விட வேற என்ன வேணும்? அப்ப பார்த்தீங்களா, நாம் அவ்வளோ பெரிய கடவுளுடைய திருவுளத்தை கூட நமக்கு வெளிப்படுத்துகிறார். சலுகை. அடுத்து ஆறாவது சலுகை, எபேசியர் ஒன்று பதினான்கு.
அந்த தூய ஆவியே நாம் மீட்படைந்து உரிமை பேறு பெறுவோம் என்பதை உறுதிப்படுத்தும் அடையாளமாக இருக்கிறது.
உரிமை பேறு, உரிமை பேறு அதை கொடுக்கிறார். அப்போ ஆறு விதமான சலுகைகள் பவுலடியார் இந்த இரண்டாம் வாசகத்தில் எபேசியர் எழுதிய திருமுகத்திலே நாம் வாசிக்க கேட்டோம். அவருடைய ஆவிக்குரிய ஆசி, கடவுளுடைய அன்பால் நாம் தேர்ந்தெடுக்கப்படுகிறோம், கடவுளால் தேர்ந்தெடுக்கப்படும் அவருடைய சொந்த பிள்ளைகள் என்றும் உரிமையை நாம் பெறுகிறோம். அருளை நிறைவாக பொழியப்படுகிறோம், குற்றங்களிலிருந்து மன்னிப்பு பெறுகிறோம். கடவுள் அவருடைய திருவுளம், அவருடைய திட்டத்தை, மறைபொருளை நமக்கு வெளிப்படுத்துகிறார். அவருடைய உரிமை பேச்சிலே நாம் பங்கெடுக்கிறோம். பாருங்க, எவ்வளவு ஒரு அருமையான. அதுதான் ஆண்டவர் சொல்லுவார், நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட இனம், அரச குருத்துவ திருக்கூட்டம். என்ன இவ்வளோ பெரிய மேன்மையான ஒரு தன்மையை நமக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். எனவே சீடத்துவத்தின் சலுகை இதுதான். சரி, இந்த சலுகை பெற்றுக்கொள்கிறதுக்கு நாம் என்ன செய்யணும்? பெரிய பெரிய காரியங்கள்லாம் செய்ய வேண்டாம், சரியா? ஏதாவது ஆஃபர் இருக்குன்னா அதுக்கு ஒரு கண்டிஷன் இருக்கும், ஒரு நிபந்தனை இருக்கும், அப்படி தானே? அதை வச்சு தான் நாம் அந்த ஆஃபரை, அந்த சலுகையை பெற்றுக்கொள்ள முடியும். அப்போது ஆண்டவர்கிட்ட இந்த ஆறு விதமான சலுகைகளை ஆண்டவரால் அழைக்கப்பட்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட நாம் இந்த ஆறு விதமான சலுகைகளை பெற நாம் என்ன செய்ய வேண்டும்? ஞாயிறு திருப்பலிக்கு வரணும். அதான் மெயின். ஞாயிற்றுக்கிழமை திருப்பலிக்கு வரணும். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை திருப்பலிக்கு வராமல் எத்தனை பேர் இருக்கிறாங்க பாருங்க. ஏகப்பட்ட பேர் இருக்கிறாங்க ஞாயிற்றுக்கிழமை திருப்பலிக்கு வராமல். நிறைய பேர் தூங்கிருந்தாங்க, நிறைய பேர் விசேஷ வீடுகளுக்கு சென்றுதாங்க, நிறைய பேருக்கு சொந்த வேலை, அன்னைக்கு தான் எனக்கு விடுமுறை, எனவே சொந்த வேலையை பார்க்க போகிறேன். அடுத்து ஞாயிற்றுக்கிழமைன்னா இன்னும் சிலர் வந்து வழிபாட்டுத்தலம் ரொம்ப தூரமாக இருக்குது, பஸ்ஸு பிடிச்சு போகணும் அப்படிங்கிறதுனால சோம்பேறித்தனத்தினால வர்றதில்லை. அந்த காலத்துலலாம் எவ்வளோ கிலோமீட்டர் தூரம் நடந்து நாம் பணி செஞ்சு திருப்பலியிலே கலந்து கொண்டோம். அப்போ ஞாயிறு திருப்பலிக்கு செல்ல முடியாமல் இருக்கிறது. அப்போ அப்படிலாம் நாம் இந்த சலுகை நமக்கு கிடைக்காது. அடுத்து அன்பியங்கள், அன்ப அன்பிய கூட்டங்கள், அன்பிய பொறுப்பாளராக இருப்பது, அன்பிய கூட்டங்களில் பங்கெடுக்காமல் இருந்தால் இந்த சலுகையை நாம் என்ன செய்ய முடியாது, பெற முடியாது. அப்படிதானே? ஏன்னா அன்பிய கூட்டத்தில் நாம் என்ன நடக்குது? ஆண்டவருடைய வார்த்தை தான் மையம். ஆண்டவருடைய வார்த்தை வாசிக்கப்பட்டு ஆண்டவர் உங்களோடு பேசுகிறார். ஆண்டவர் உங்களோடு பேசுகிறார். நீங்க ஆண்டவரோடு பேசுகிறீங்க. அந்த இறை வார்த்தை உங்களோட உள்ளத்துல ஊடுருவி அந்த ஆவியால் நிரப்பப்பட்டு நீங்க சான்று பகர்றீங்க பாருங்க. இதுதான் அன்பியம். அப்ப அன்பிய கூட்டத்துக்கு நம்ம போறதே இல்லை. ஏன்னா அவ வீட்டுக்கு நான் எப்படி போறது, அவர் வீட்டுக்கு நான் ஏன் போறது, அவர் என்னுடைய பரம எதிரி, அவ என்ன அன்னைக்கு அந்த இப்படிப்பட்ட கொடூரமான வார்த்தையால் திட்டிட்டாலே நான் எப்படி போகிறது, போக வேண்டாம், உனக்கு சலுகை கிடைக்காது, எனக்கு என்ன, ஆண்டவர் தேர்ந்தெடுத்துட்டார், நீ ஆண்டவர்கிட்ட கணக்கு கொடுத்துக்க, சரிதானே? ஏன்னா ஆண்டவர் தான் சொல்கிறார், நான் சொல்லலை. இது பைபிளில் விவிலியம் இன்னைக்குள்ள சிந்தனை நமக்கு அதுதான் சொல்லுது. அப்போ நீ சண்டை போட்டாலும் என்ன இது நடந்தாலும் அன்பியத்தில் அன்பிய பொறுப்பாளர் கூட சண்டைன்னு வச்சுக்கிடுங்க. அன்பிய பொறுப்பாளர் நிறைய வருஷமாக இருக்கிறாங்க. என்ன அது ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு ஒரு நேரம் மாற்றணும், மூன்று ஆண்டுகள் இல்லைன்னா ஐந்து ஆண்டுகள், இல்லை அவங்களே இருக்கட்டும் ஃபாதர், அவங்களே செய்யட்டும் அப்படின்ட்டு விட்டுருதோம், அப்படி தானே? இப்போ மாறணும். அப்போ சாமியார் மட்டும் அஞ்சு வருஷம் மாற்றிருந்தீங்களே, இப்போ ஒரு வருஷத்துலேயே சாமியாரை மாற்றி விட்டுருந்தீங்க. ஏதாவது குற்றப்பழி சுமத்தி இது சாமியார் நம்ம ஊரில் இருக்கக்கூடாதுடா அப்படின்னு சொல்லி ஒரு வருஷத்துல சாமியாரை கஷ்டப்படுத்தி கொன்று குத்தி மனசு உடஞ்சி அங்கே போய் கடிதத்துக்கு மேலே கடிதம் எழுதி மனசு நொந்து அள வச்சு அனுப்பிடுறாங்க. ஒரு வருஷத்தில். மூன்று வருஷம் அஞ்சு வருஷத்துலேயே அனுப்புகிறவங்க இருக்கிறாங்க. அஞ்சு வருஷம் இப்படி இருக்குது. எல்லாத்துக்குமே ஒரு இது அருள் சகோதரில் இருக்கிறாங்க. ஒரு குறிப்பிட்ட ஆண்டு நற்செய்தி பணிக்குன்னு எல்லாருமே பங்கெடுக்கணும் அப்படிங்கிற ஒரு இதுதான். எல்லாருமே நற்செய்தி பணியில் பங்கெடுக்கணும். அப்போ அன்பியத்துலையும் பொறுப்பாளர்கள் எல்லாருமே வரணுமா இல்லையா? இல்லை அவங்க இருக்கட்டும், அவங்க தான் நல்லா செய்வாங்க. அதான் நம்ம பார்த்தோம். இனி எல்லாம் நீ மடமையாக இருந்தாலும் நீ நீ தான் நற்செய்தி பணிக்கு. ஏன்னா ஆண்டவர் ஒன்று அழைச்சிருக்கிறாரு. ஆண்டவர் ஒன்று அன்பியத்தில் பங்கெடுக்கும்படி நீ பொறுப்பாளர் இருந்து பழிச்சு ஆண்டவர் ஒன்று அழைச்சிருக்கிறாரு. இயேசுவின் முப்பெரும் பணிகள் எதெல்லாம்? போதிக்கும் பணி, வழி நடத்தும் பணி, அர்ச்சிக்கும் பணி. அப்போ இந்த வழி நடத்தும் பணி இதுதான்.
அப்போ இதை செஞ்சாதான் உனக்கு சலுகை கிடைக்கும், இல்லைன்னா சலுகை கிடைக்காது. அப்போ ஆஃபர், மற்ற ஆஃபருக்கு மட்டும் ஓடி போகிறோம்ல கடைக்கு, என்ன சென்னை சில்க்கு, வேற என்ன போத்தீஸு, சின்னத்துறை அன்கோ, என்ன சரவணா ஸ்டோர், அப்படி இப்படின்ட்டு எங்கெங்கெல்லாம் ஆஃபர் அங்கெல்லாம் ஓடுறோம். ஆனால் இந்த கடவுள் தரக்கூடிய இந்த சீடத்துவத்தின் சலுகை, அந்த ஆஃபரை பெறுறதுக்கு நான் ஓடுறேனா? ஞாயிற்றுக்கிழமை பூசைக்கு ஓடுறேனா? அன்பி கூட்டத்துக்கு ஓடுறேனா? பக்த சபைகள் அதுக்கு நான் பங்கெடுக்கிறேனா? மறைக்கல்வியில் நான் பங்கெடுக்கிறேனா? இன்னைக்கு எத்தனை பிள்ளைகள் மறைக்கல்வியில் பங்கெடுக்காமல் இருக்கிறோம். பெற்றோர்கள் அதை கண்டுகொள்றதில்லை. மறைக்கல்வி ஆசிரியராக பணி செய்வது, முன் வருவது, பக்த சபைகளை வழிநடத்தக்கூடிய பொறுப்பாளர்களாக முன் வருவது, பக்த சபையில கலந்து கொள்வது. பக்த சபை வேண்டாம், ஏன்னா நேரம் இல்லைங்க. இந்த காலத்தில் என்னங்க நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கீங்க பக்த சபைகள்ன்ட்டு? ஞாயிற்றுக்கிழமை எங்களுக்கு ஒரு நாள் தான் ஃப்ரீயாக இருக்குது, அந்த நாளில் போய் பக்த சபைகளும் அன்பியத்துக்கு வர சொல்கிறீங்க, ஞாயிற்றுக்கிழமை பூசைக்கு வர சொல்கிறீங்க. எங்களுக்கு அதை விட பெரிய வேலை இருக்குது. ரொம்ப சந்தோஷம், சலாம் போயிட்டு வாங்க. உங்களுக்கு ஆண்டவருடைய ஆசீர்வாதம் சலுகை கிடைக்காது, சலுகை கிடைக்காது. அப்போ ஆண்டவருடைய சலுகை சீடத்து ஆண்டவர் உங்களை அழைச்சிருக்கிறாரு உலகம் தொடங்குவதற்கு முன்னாலே. அப்போ அது கிடைக்கணும்னா நீங்கள் இதுக்கெல்லாம் போய் ஆகணும். இந்த பணியை நீங்கள் செய்தாகணும். உங்களுக்கு பணியை கொடுக்கிறார். அரு அருள் சகோதரிகள், அருள் தந்தைகளுக்கு மட்டுமல்ல, நம்ம இன்னைக்கு வாசது போல உங்களை எல்லாத்தையும் தேர்ந்தெடுக்கிறார். தேர்ந்தெடுத்து இந்த நற்செய்தி பணிக்காக அனுப்புகிறார். அப்போ நாம் இதை செய்யணுமா செய்ய வேண்டாமா? இந்த வழி நடத்தும் பணியை செய்ய வேண்டும். எனவே அன்புக்குரியவர்களே, இந்த அருமையான நாளிலே ஆண்டவர் நம்மை அவர் தேர்ந்தெடுத்து அழைத்து நமக்கு சில சலுகையை கொடுத்திருக்கிறார். சீடத்துவத்தின் சலுகை, ஆஃபர். அந்த ஆஃபரை பெறுவதற்கு நாம் முனைவோம், விரைந்து செல்வோம். அதற்கான வரம் வேண்டி இந்த வழிபாட்டிலே பங்கெடுப்போம். ஆமேன்.